இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறு பதினைந்தாவது வசனம். இந்த கல்யாண வஸ்திரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, திருமணத்துக்காக மாப்பிள்ளைய பெண்ணை உடுத்துகிற ஒரு ஆடை. இந்த கல்யாண வஸ்திரம் தவிர்த்தவங்க கிட்ட போகும்போது ஒரு விதமான நறுமணம் வீசும். பர்ஃப்யூம், ஆர்டிஃபிஷியல் பர்ஃப்யூம் தான் இருக்கும். ஆனா அவங்க கிட்ட போகும்போதே, அந்த மேடை கிட்ட, கல்யாண மேடை கிட்ட போகும்போது நமக்கு அவ்வளோ ஒரு நறுமணமா இருக்கும், மனமா இருக்கும், வாசனையா இருக்கும். அவங்க சூடி இருக்கிற மலர்கள், அந்த ஆடை மேல அந்த ஒரு வாசனை வரும். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருமண நேரங்களெல்லாம் இந்த நிறைய ஆர்டிஃபிஷியல் பர்ஃப்யூமை போட்டு ஊத்தி அதை வந்து வச்சிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல அந்த கல்யாண வஸ்திரத்துல அந்த பர்ஃப்யூம், அந்த சென்ட் வாசனை போயிடும். ஆனா அந்த காலத்துல எல்லாம் ராஜாக்களுடைய உடைகள்லாம் எப்படி பண்ணாங்கனாக்கா, இந்த லவங்கம் பட்டை இருக்குல்ல, அதுல நிறைய போட்டு அந்த தண்ணியில இந்த கல்யாண பட்டு நூல் இருக்குல்ல, அந்த நூலை அப்படியே போட்டு ஊற வச்சிருவாங்க. அந்த நூல் என்ன பண்ணுன்னா, அந்த பட்டு நூல் அந்த லவங்கத்துல அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா எடுத்துதான் ஆடை வந்து அவங்க வந்து தயார் செய்வாங்க. அப்ப அந்த என்ன பண்ணுன்னா, அது நிரந்தரமாவே அந்த பட்டு நூலோட அந்த லவங்க பட்டை அந்த நறுமணம் இருக்கிறதுனால இயற்கையாவே அது அவ்வளோ ஒரு வாசனையா இருக்குமா. அந்த நறுமணமானது ச- டக்குன்னு போகாது, ரொம்ப காலம் வரைக்கும் அது வாசனை இருக்குமா. இந்த லவங்கம் என்பது ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டுல கூட பாத்தீங்கன்னா இந்தியாவில காஷ்மீர் பகுதியில பள்ளத்தாக்குகள் எல்லாம் இந்த லவங்கம் வரும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஆக்சிஜன் லெவல் குறையும் போது, கோவிட் டைம்ல எல்லாம் அது சொல்லுவாங்க, ஆக்சிஜன் லெவல் குறையும் போது ஒரு லவங்கம் சாப்பிட சொல்லுவாங்க. அப்போ வந்து ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுமா. அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஜீரண சக்தி நமக்கு கொடுக்கும். அப்புறம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமா எடுத்து போடும். ரொம்ப நல்ல ஒரு நினைவாற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சிறந்த ஒரு மருத்துவமாக அது மருந்தாக பயன்படுது. இவ்வளவு மருத்துவ குணம் இருக்குல்ல, இதுகிட்ட அவ்வளவு நறுமணமும் இதுகிட்ட இருந்து வருது. ஆனா இந்த லவங்கத்துக்கு ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. இந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அஹ் குங்குலியம், சாம்பிராணி, வெள்ளை போலம், அடுத்ததாக அஹ் கந்தவர்க்கம். இந்த நான்கு பேரும் நான்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இந்த லவங்கம் மட்டும் வாசனை இல்லை, இந்த நான்குமே வாசனையா இருக்கும். அப்போனா என்ன அர்த்தம்னா, இது ஒரு கூட்டணி, ரொம்ப ரொம்ப பெஸ்டான கூட்டணி. அதாவது சொல்லுவாங்க, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்லுகிற ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி லவங்கம் வாசனையா இருக்குன்னா அது கூட இருக்கிறவங்களும் நறுமணம் வீசுறாங்க. அப்போ நம்ம யார் கூட இருக்கிறோமோ அவங்களுடைய அந்த மனத்தை நம்ம ப வீசுகிறவர்களாக பரப்புகிறவர்களாக நம்ம இருக்கணும். அப்ப நம்ம நமக்கு யார் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு அழகான ஒரு வாசனத்தை கொடுத்திருக்காரு. யோவான் பதினஞ்சு பதினஞ்சுல சொல்றாரு, நான் உங்களை இனி பணியாளர் என்று அழைக்க மாட்டேன், உங்களை நான் என் நண்பர்கள் என்றே அழைப்பேன்றார். ஏன்னா எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாம எல்லாத்தையும் சொல்லிடுறேன். எனக்கும் என் தந்தைக்கும் இருக்கின்ற அந்த உறவு எல்லாத்தையும் உங்களுக்கு நான் ஓப்பனா சொல்றேன். அதனால நீங்க எல்லாம் வந்து எனக்கு ஃப்ரெண்ட் அப்படின்றார். அப்போ ஆண்டவர் இயேசு நமக்கு என்ன உறவு? ஒரு நல்ல ஒரு நண்பராக இருக்கிறார். நம்ம பணியாளர் அல்ல, அவருடைய ஃப்ரெண்டு. அப்போ பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கிறோம். அப்போ ஒரு நல்ல நண்பரா இருக்கும் நம்ம யாரு? அப்போ ஜீசஸ் வந்து ஒரு நல்ல மனத்தை வீசுகின்றார். அப்போ ஆண்டவர் இயேசுடைய பணியா நண்பர்களாக இருக்கிற நாம இயேசுவினுடைய மனத்தை நாம் நறுமணமாய் வீச வேண்டும். இயேசுவோடு நம்ம பயணிக்கிறோம். ஆஹ் அப்போ லவங்கம் எப்படி அதோடைய மனம் நான்கு நண்பர்கள் வீசுறாங்களோ அதே போல நாமும் இயேசுவின் மனத்தை வீசுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் என்னாலும் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து உம்முடைய நறுமணத்தை வீச எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.